பாறையின் மீது உச்ச நிலை காடுகள் எப்படி சாத்தியமாகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. பாறையின் நீரும் சத்தும் மிகவும் அரிதாக இருக்கிறதால அங்கு வந்து வளர்வன பார்த்தீங்கன்னா மிகவும் வறண்டு காணப்படுகிறதாம். பாறையின் மேல் தளத்தில் வளர்ப்பவற்றில் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிலைகள் வந்து இருக்கிறது. அதன் முதல் நிலை பார்த்தீங்கன்னா கற்பாசி நிலை. கடினமான மேற்பாகமுடைய அந்த கற்பாசிகள் பார்த்தீங்கன்னா வெற்று பாறையில் முதல்ல வந்து தோன்றுகிறது. அதாவது கிராபிஸ், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிசோகார்பன் இதெல்லாம் வந்து மிகுந்த வறட்சியை வந்து தாங்கும் நிலை உள்ள ஒரு கற்பாசிகளாகவும் இருக்கிறது. இவை அங்கு வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக வளர்ந்து அவை வெளியேற்றும் வந்து கார்போனிக் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா பாறையின் மேல் பகுதியை வந்து அரிக்க செய்கிறது. இதனால் தான் பார்த்தீங்கன்னா கற்பாசிகள் வளர்வதற்கு உரிய தாது பொருட்கள் வந்து பாறையிலேயே வந்து கிடைத்து விடுகிறதாம். இந்த பாறை அரிப்பால் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்டோஸ் பாசிகள் மடிந்து அந்த இடத்துல காற்றின் மூலம் பார்த்தீங்கன்னா பரவி வளரக்கூடிய பர்மிலியா, அதாவது ட்ரெட்மட்ரோ கார்பன் மற்றது வந்து பிசியா போன்ற இலை வடிவ பாசிகள் வந்து வளர்கிறதா. இந்த பாசிகள் அதிக நீரை உறிஞ்சுவதுடன் அதிக மண்ணையும் கரிம சேர்க்கை பொருட்களையும் தங்களிடம் தக்க வைத்துக் கொள்கிறதாம். இதனால் பாறையின் மேல் பகுதியில் நல்ல மண் அடுக்கு வந்து உருவாகிறதாம். அது மட்டும் இல்லாமல் பாறை இடுக்கில் பார்த்தீங்கன்னா பாலி ட்ரைகா மற்றும் வந்து கிருமியா போன்ற தாவரங்கள் வளர்கிறதாம். புதை சேற்று நிலத்தில் அதிக மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா கரிய செயற்கை பொருட்களும் வந்து சேர்வதால் தான் அந்த மண்ணில் ஈரப்பதம் வந்து அதிக நாட்கள் வந்து தங்குகிறதாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்னம், பிரியம் போன்ற ஈரப்பதம் வந்து உள்ள மண்ணில் தான் வளரும் தாவரங்கள் வளர வழிவகுக்கிறதாம். தாவரங்களின் வேர்கள் பார்த்தீங்கன்னா பாறையை வந்து சிதைத்து வந்து ஊடுருவி செல்கிறதாம். பிறகு பார்த்தீங்கன்னா பழைய தாவரங்கள் மடிந்து அவை வந்து பாறையின் மேற்பரப்பில் வந்து பாய் போன்ற ஒரு அமைப்பை வந்து உருவாக்குகிறதாம். பகுதி வந்து சிதைக்கப்பட்ட பாதையின் மேலே தான் பரப்பில் அமைந்துள்ள இந்த பாய் போன்ற அமைப்பும் எலுஷைன், அரிஸ்டிக்லா மற்றும் போவா போன்ற ஓராண்டு தாக்கு பிடித்து வளரக்கூடிய வறண்ட நில சிறு தாவரங்கள் தான் வேரூன்றி வளர இடம் கொடுக்கிறதாம். இவைகளின் வேர்கள் பார்த்தீங்கன்னா பாறைகளை துண்டு துண்டாக வந்து பிளந்து அந்த பாறை பிளவுகளில் வந்து ஈரப்பதமும் மண்ணும் அதிகரிக்க சேர்க்கிறதாம். காலப்போக்கில் இந்த தாவரங்கள் மடிந்து பார்த்தீங்கன்னா சிம்போகன், கிட்ரோபோகன் போன்ற பல பருவ தாவரங்கள் அந்த இடத்துல வளர ஆரம்பிக்கிறதா. அவைகளுடன் பாக்டீரியா, பூஞ்சி ஆகிய நுண்ணிய பிராணிகளும் தோன்றி வளர்ந்து மடிந்து பார்த்தீங்கன்னா மக்கிய மண்ணாக மாறுகிறதாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.